வணக்கம் நண்பர்களே. ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். மூன்றாவது உலக மகா யுத்தத்தை நோக்கி போகுதோ என்று ஒரு பயமுண்டு உலகத்தில் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி நானும் நினைக்கக்கூடியதாக தான் இருக்குது. ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் உலக யுத்தம் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் குறைவு என்றுதான் உலகத்தில் உள்ள போய் போரியல் ஆய்வாளர்கள் சொல்லி கொண்டிருக்கணும். ஏனென்றால் அவ்வளவு துரிதமாக இந்த ஏவுகணைகளை செலுத்துகிற மாதிரி அணு ஆயுதங்களை அந்த நாடுகள், பெரிய நாடுகள், வளர்ந்த நாடுகள் செலுத்த மாட்டாது என்று சொல்லிக்கொண்டு இருந்தாலும் அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு இப்படித்தான் எண்ணம். மத்திய கிழக்கு தங்கள் வசம் பெற வேணும். ஈராக்கை எப்படி இல்லாமல் அழிச்சோமோ அதே போல ஈரானையிலையும் ஈரானையும் இல்லாமல் செய்து போட வேணும். ஏனென்றால் ஈரான் எப்பவும் தலையை தூக்கி கொண்டு நிற்கிறது. வடகொரியா, ஈரான் எல்லாம் அமெரிக்காவுக்கு எதிராக நேரடியாக ஒரு எதிர்ப்பை காட்டுற நாடுகளாக இருக்கிறபடியால் அமெரிக்காவாலே அதை ஜீரணிக்கவே முடியல. இந்த அழிவுகளுக்கு எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறது இந்த இஸ்ரேல்ன்றது தான் எல்லாரும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இஸ்ரேல் வந்து பலஸ்தீனத்தை இல்லாமல் அழிச்சிட்டுது. பேருந்து பார்த்தால் அங்கால அடுத்த நாடு லெபனான்ல இருந்த ஹிஸ்புல்லா போராளிகள் போராளிகளையும் ஓரளவுக்கு அவர்களையும் ஒரு இயங்காத நிலைக்கு கொண்டு வந்துட்டுது, எதிர்த்து அடித்து அப்படியே கொண்டு வந்துட்டுது. இதுக்கு மறைமுகமாக அமெரிக்காவினுடைய ஆயுதங்களும் அமெரிக்காவினுடைய விமானங்களும் உதவி இருக்குது என்றது எல்லா ஆய்வாளர்களும் சொல்லி கொண்டிருக்கணும். ஆனால் அமெரிக்கா நேரடியாக போரில் இறங்காட்டியும் கூடுதலாக அமெரிக்காவினுடைய பங்கு இந்த இஸ்ரேலுடைய போர்க்களத்தில் இருந்து கொண்டுதான் இருக்குது. இந்த பெரிய வெள்ளமை உள்ள நாடாக இருக்கிற ரஷ்யா கூட அந்த உக்ரைனோட சண்டை பிடிச்சு ஆயுத பற்றாக்குறை வந்து வடகொரியாவிடமிருந்து ஆயுதங்களை இறக்குமதி செய்து வடகொரியாவிலிருந்து போராளிகளை மிலிட்ரியை கூடிய இறக்கி சண்டைக்குள்ள ஈடுபடுத்தி இருக்குது. சண்டைக்குள்ள இஸ்ரேல் வந்து ஒரு சிறிய நாடு, இஸ்ரேலுக்கு காணாது போதாது. ஆனால் அவர்கள் தங்களுடைய இருக்கிற இராணுவத்தை பயன்படுத்தி கொண்டு ஆயுதங்களை கூடுதலாக அவர்கள் ஆயுதத்தால் தான் போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார். அடிக்கிறது முழுக்களும் ஏவுகணைகளும் ட்ரோனுகளும் இப்படி இப்படி இதான வேலை செய்து கொண்டுதான் விமானங்களும் தான் அவர்களுக்கு முக்கியமாக அந்த போராட்டத்தில் ஒரு வெற்றியை ஈட்டக்கூடியதாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் இரண்டாவது உலக மயா மகா யுத்தம் நடந்தது. அந்த நேரத்தில் ஹிட்லரால் அழிக்கப்பட்டது கோடிக்கணக்கான யூதர்கள் அழிக்கப்பட்டவர். இதுல இப்ப இந்த மத்திய கிழக்கு நாட்டில் உள்ள ஈரான் போன்ற நாடுகள் யோசிப்பினும் அந்த நேரம் ஹிட்லர் அழிச்ச மாதிரி முழு பேரையும் அழிச்சிருந்தால் தாங்களுக்கு இப்படியான ஒரு சிக்கல் வந்திருக்காது என்று நினைக்கக்கூடும். அப்படி தப்பி போனவர்கள் இந்த உலக முழுவதும் பரவிட்டார்கள். இலங்கையில கூட அருகம்பையில யூதர்கள் வந்து குடியிருக்கணும், காணிகளை வாங்கி வீடு கட்டியிருக்கணும் என்று சொல்லப்படுகிறது. இந்தியாவில் நிறைய யூதர்கள் கை கைபர் கணவாய் வழியாக அந்த காலத்துல கிறிஸ்துக்கு முன் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னம் கைபர் கணவாய் வழியாக வந்து இந்தியாவுக்குள்ள புகுந்தவர்கள்லாம் இன்றைக்கு இந்தியாவில் உள்ள பிராமணிகளாக அங்குள்ள ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி ஆக்களை இந்தியாவை அடக்கி ஆளக்கூடிய கூடியவர்களாக இருக்கிற முழுக்க யூத பிராமணிகள் என்றுதான் வரலாறு சொல்லுது. உதாரணத்துக்கு சொல்றேன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஒரு விளங்குறதுக்கு சொல்றேன் என்றால் தமிழ்நாட்டில் இருந்த ஜெயலலிதா, நடிகராக இருக்கிற கமலஹாசன், மற்றது எஸ் வி சேகர், இவர்களுடைய நிறங்களையும் இவர்களுடைய நடவடிக்கைகளையும் பார்த்து இவர்களெல்லாம் பிராமணர்கள், பிராமணிகள், இவர்கள் எல்லாம் யூத பிராமணர்கள் என்றுதான் சொல்லினோம். கைபர் கணவாய் வழியாக வந்து ஆப்கானிஸ்தான் வழியாக வந்து இந்தியாவுக்குள்ள நுழைந்தவர்கள். இந்தியாவுக்குள்ள உள்ளவர்கள் வேற பூர்வீக குடிகள் வேறு மாதிரியாக இருப்பார்கள். பரிசிய பரசியத்திலிருந்து வந்தவர்களும் மற்றது கைபர் கணவாய் வழியாக வந்தவர்களும் தான் இந்தியாவில் வந்த யூதர்களாக பல்கி பெருகி இருக்கிறோம். அதே போல அருகம்பையில அமெரிக்காவில் வியாபார ஸ்தலங்களை தீர்மானிக்கிறது, பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறது எல்லாம் யூதர்களாக இருக்கிறபடியாலும் அமெரிக்காவுக்கு தேவை என்னன்னு சொன்னால் ஒரு அடியாள் தேவை. எங்களோட நாட்டில் சண்டை நடக்கும் பொழுது ஒட்டுக்குழுக்களை கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு ஒட்டுக்குழு, பவனியாவிலே ஒரு ஒட்டுக்குழு, மற்ற கொழும்பிலே ஒரு ஒட்டுக்குழுவை வச்சு இந்த அரசாங்கம் த தங்களுடைய தேவைகளை வச்சு அடியாக்களை வச்சு நடத்தின மாதிரி இந்த மத்திய கிழக்கில் உள்ள நாடுகளிலே நாடுகளை அடக்கி வச்சிருக்கிறதும் இந்த பாலஸ்தீனில் உள்ள போராளிகளை இல்லாமல் பண்றதுக்கும் ஒரு ஆக்கள் வேணுமென்றோன்னு அமெரிக்கா இந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு இருக்கிறது தான் இஸ்ரேல். இஸ்ரேலில் உள்ள அடியாட்கள், அந்த அடியாட்கள் மாதிரி தான் அவை இருந்து கொண்டு இந்த அளவு நடவடிக்கை நடந்து கொண்டிருக்குது. நாட்டில் உலகத்தில் ஒரு போர் வேண்டாம் என்று சொல்லித்தான் ஐநா சபை சொல்லி கொண்டிருக்குது. ஐநா சபை ஏதாவது சொன்னால் ஐநா சபையிலேருந்து வெளியேறுவேன், உன்னை நான் தூக்கி எறிவேன் என்று சொல்லி அமெரிக்கா சொல்லும். அப்படியான இதுல தான் அமெரிக்கா இருந்து கொண்டிருக்குது. ஈரானை நினைச்ச உடனே போய் அடிச்சு ரெண்டு நாளையில நிப்பாட்டலாம், அழிச்சு போடலாம் என்று சொல்ற எல்லாம் முடியாத காரியம். ஏனென்றால் ஈரான்லேயும் நிறைய பெரிய தேசம், அது ஒரு இருபது கோடி மக்கள் உள்ள நாடு. அவர்கள் வந்து ஒரு பத்து இருபது முப்பது வருடங்களாக அமெரிக்காவோட எதிர்ப்பு நிலையில தான் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இதுக்கு வருகிற அரசாங்கங்கள் மற்ற அயத்துல்லா கொமனி, அயத்துல்லா கொமனியுடைய வாரிசுகள் தான் இப்ப அலி கொமனியும் அவருடைய வாரிசாக இருக்கிறவர்கள்தான். அவர்கள் கடும்போக்காளர்களும் ஒரு கொன்சிவேட்டிவ் மைண்ட் உள்ள பழம் பழமவாதிகளும் ஆக இருக்கிறோம். அவர்கள் செத்து போனாலும் போகணும் ஒழிய பின்வாங்க மாட்டாத ஆட்களாக தான் அவை இருப்பினும். கொமைனி அழிஞ்சால் ஒழிய மற்றபடி ஈரான் ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த அமெரிக்கா இப்படியான வேலையை செய்யும் என்று சொல்லி என்ன செய்திருக்குது என்றால் ஈரான் அவ்வளவு ஆயுதங்கள் செய்கிற இடங்களையும் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்கிற இடங்களையும் நிலத்துக்கு அடியில, அதுவும் ஐநூறு மீட்டருக்கு அடியில, அரை கிலோமீட்டருக்கு கீழே தான் கொண்டு போய் அவ்வளவு உற்பத்தி சாலைகளையும் வச்சிருக்கு. இதுகள் ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இல்லை. இந்த கிட்டத்தட்ட போனால் கமாஸ் இயக்கத்தினுடைய பலஸ்தீன் கமாஸ் இயக்கத்தினுடைய நிலவரங்களையே கண்டுபிடிக்க முடியாமலுக்கு இஸ்ரேல் பெரிய தள்ளாடி கொண்டு வந்தது. அப்படி இருக்கும் பொழுது ஈரானுடையதை இவ்வளவு சீக்கிரத்துல பிடிக்கலாம் இல்லை. அதை அழிக்கிறோண்டாலே, அதை அடிச்சு நிலத்துக்குள்ள துளைச்சு உள்ளுக்கு போறோண்டாலே அமெரிக்காவில் உள்ள ஒரு ஒரு பம் ஒரு ஒரு ஏவுகணை மட்டும்தான் ஏழு மணி சொல்லியும், அதுவும் ஒரு ஐம்பது மீட்டர் தான் துளைச்சு கொண்டு போவோம், அதுக்கு மேலே போக மாட்டுது ரெண்டு சொல்லியும், அது தொடர்ந்து ஒரே இடத்துல ஒரு ஐம்பது பத்து இருபது ஏவுகணைகளை அடித்தா தான் ஒற்று ஆயுத களஞ்சியத்தை தகர்க்கலாம் என்ற மாதிரி தான் போரியல் ஆய்வாளர்கள் சொல்லிடணும். ஆனபடியால் அமெரிக்காவாலேயும் இது முடியாது. ஒரு மிரட்டலும் ஒரு பொருளாதாரத்தை அழிக்கிற வேலையை தான் செய்யலாம். இப்போ இருக்கிற நிலையில இஸ்ரேல் நிறைய அடிபட்டு போச்சு. இஸ்ரேல் இந்த ஆயுததாரிகளான ஹமாஸ் இயக்கத்தோட ஒரு பக்கம், இன்னும் ஹிஸ்புல்லாவுடைய ஒரு பக்கமாகவும், ஹவுதி போராளிகளுடைய ஒரு பக்கம், பேந்து ஈரானோட இப்படி இப்படி எல்லாம் அடிபட்டு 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 ஆயுதங்களும் போயிட்டது. போராளிகள் அவருடைய மிலிட்ரியில உள்ள போசஸ் ஆட்களும் செத்து போச்சுனும், கணக்கு பேர் இல்லாம போயிட்டது. ஒரு கோடி மக்கள் உள்ள நாட்டிலே எத்தனை இராணுவம் இருக்கும்? அந்த ஆயுதத்தை நம்பிக்கொண்டிருந்தது, மற்ற பொருள் தங்களுடைய புலனாய்வையும் நம்பிக்கொண்டிருந்தது தான் இஸ்ரேல். அப்படியான இஸ்ரேலுக்கு இன்றைக்கு வறட்சியான நிலையம், மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, வெளியில போனால் குண்டு விழும் என்ற பயம், அதால பொருளாதாரம் கீழே இப்போ ரெண்டு மூன்று வருடமா தொடர்ந்து சண்டை நடந்து கொண்டிருக்கிறதால ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ ஈரானோட தொடங்கி இருக்கு. ஈரானுக்கு அமெரிக்கா கை கொடுத்தால் ஒழிய மற்றும்படி எதுவும் செய்ய முடியாது. அதுவும் அமெரிக்காவாலேயும் அவ்வளவு சீக்கிரத்துல முடியுமென்று இல்லை. சும்மா சொல்லிக் கொள்றது என்ன வந்து இப்படி சிக்கல்களை கொடுத்து கொண்டு வந்து என்ன செய்யும் என்றால் விமான தாக்குதல்களை தாக்குதல்களை நடத்தும், மற்ற நேச நாடு படைகளை கொண்டு வந்து இறக்கி அப்படி செய்யும். அமெரிக்காவுக்கு பல நாடுகளில் படைத்தளங்கள் இருக்குது. இந்த சவுதி அரேபியாவில் இருக்குது, வேறு வேறு மத்திய கிழக்கு நாடுகளில் நிறைய நாடுகளில் படைத்தளங்களை வச்சிருக்குது. அந்த படைகளை கொண்டு வந்து அந்த படைகளில் இராணுவத்தை கொண்டு வந்து இறக்கலாம், விமானங்களை கொண்டு வந்து இறக்கி ஈஸியாக ஈரானுக்கு இது செய்யலாம் என்று யோசிக்குது. அதை கொஞ்சம் ஈரான் பயப்படும் என்று யோசிக்கணும். ஆனால் ஏன் ஈரான் பயப்படுற மாதிரி தெரியல. என்னவா இருந்தாலும் இது உலக போராக மாறாமலுக்கு இருக்கும் வரைக்கும் மக்களுக்கு மகிழ்ச்சி தான். சரி நண்பர்களை, இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.